Hello everyone, நீங்கள் இந்த சேனலோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to Open Talks. This channel is all about questioning patriarchy and liberating women. 1925ல சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தொடங்கினார். காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்தோடனையும் 1925ல செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று பெரியார் ஸ்டார்ட் பண்ணாரு. அந்த மூவ்மெண்ட்டோட ரெண்டே அப்ஜெக்டிவ் ஜாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு. இதே மாதிரியான ரெண்டு அப்ஜெக்டிவோட தமிழ்நாட்டில் இப்போ வந்து காட்டாறு அண்ட் திராவிடர் தளம் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் Demolish Kitchen அப்படின்ற தலைப்புல பல கோரிக்கைகளை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ டெமாலிஷ் கிச்சன்ல இருக்க அடுத்த கோரிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
வணக்கம். கிராமங்கள் தோறும் குழந்தைகள் பராமரிப்பு விடுதிகள் கேட்டு திராவிடர் தளம் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. தமிழக அரசுக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்து ஒரு சின்ன வீடியோ. இப்போ தமிழகம் முழுக்க குழந்தைகள் பராமரிப்பு விடுதிகள் ஏற்கனவே இருக்குதா அப்படின்னா, தமிழகம் முழுக்க குழந்தைகள் பராமரிப்பு விடுதிகள் அங்கன்வாடிகள்ங்கிற பேரில் ஏற்கனவே இருக்குது. அரசு சார்பாக நடத்தப்படக்கூடிய விடுதிகள் தான். ஆனால் அது பகுதி நேரம் செயல்படக்கூடியதாக இருக்குது. அது வந்து 2.5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கானதாக இருக்குது. அப்போ ஏர்லி சைல்டுஹுட் அப்படிங்கிறது வந்து நம்ம 2.5 வயதுலேருந்து தான் கணக்கிடுறோம். ஆனால் வளர்ந்த நாடுகள் பலவற்றில் குழந்தை பிறப்பிலிருந்து ஏர்லி சைல்டுஹுட் எஜுகேஷன் சிஸ்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது மூலமாக குழந்தைகளுக்கு குழந்தை பிறப்பிலிருந்தே ஒரு 6 மாத காலத்திலிருந்தே சமூக கட்டமைப்புக்குள்ளே குழந்தைகளை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இது வந்து குழந்தைய இப்போ சீக்கிரமாக ஸ்கூலில் சேர்ப்பையா அப்படி இப்படின்னெல்லாம் கேட்குறாங்க இல்லையா? குழந்தைய எதுக்கு இவ்வளோ ஏர்லியராக ஸ்கூலில் விடுறீங்க? அம்மா தான் வளர்க்கணும், அம்மா தான் பார்த்துக்கணும், அம்மாவால் தான் நல்லா பார்த்துக்க முடியும். இந்த இந்த இதெல்லாமே பெண்கள் மீதான ஒரு பெண்கள் தான் குழந்தை வளர்ப்பை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை திணிக்கிறதா இருக்குது. அது வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் பாசிபிளாக இருக்கா அப்படின்னா, நிறைய பெண்கள் வந்து தமிழ்நாடு தான் உயர்கல்வியில் முன்னிலையில் இருக்குது. பெண்கள் உயர்கல்வி பெறுவதில் முன்னிலையில் இருக்குது. அதிகமான பெண்கள் பணி செய்கிற கட்டமைப்பும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஸோ இது வந்து பாசிபிள் இல்லாத ஒரு விஷயத்தை பெண்கள் மீது தொடர்ந்து இந்த சமூகம் இம்போஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உளவியல் சிக்கலாக அதை நம்ம பார்க்கணும். ஸோ பெண்களுக்கு வந்து குழந்தைகள் பராமரிப்புங்கிறது மிகப்பெரிய உளவியல் சிக்கலாயிருது. அந்த பணிக்கும் போகணும், வீட்டையும் பார்க்கணும், குழந்தையும் பார்க்கணும். அது குழந்தைக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக கேருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து மிக மோசமான வன்முறை, பெண்கள் மீது செலுத்தப்படக்கூடிய மிக மோசமான வன்முறை. அதை கண்டித்து பேசுறது எழுதுறது மூலமாக இந்த மாற்றம் வருமா அப்படின்னா வராது. சமூகத்தில் அதுக்கான ஒரு கட்டமைப்பு தேவைப்படுது. ஸோ அந்த கட்டமைப்பை எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தமிழக அரசுக்கிட்ட வந்து நம்ம முன்வைக்கிறோம்.
ஸோ இப்போது இது மூலமாக என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய சுமையை குறைச்சிரும். குழந்தைகளுக்கு இது கெடுதலாகுமா, அம்மா கிட்ட தான் இருக்கணும் குழந்தைங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அம்மா கிட்ட இருக்க முடியறதில்ல. அம்மா தான் வேலைக்கு போகணுமே. பொருளாதார சிக்கல் காரணமாக பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. 1 இயர் வரைக்கும் தான் பல கம்பெனிகள் விடுப்பு தர்றாங்க. அதுவும் சம்பளமற்ற விடுப்பாக தான் இருக்குது. கான்ட்ராக்சுவல் எம்ப்ளாயியாக கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த பெண்களுக்கு வந்து சம்பளத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு இல்லை. தொழிலாளர் நலச்சட்டம் அதெல்லாம் எங்கே தூக்கி அதிகாரிகள் வச்சுருக்காங்களோ தெரியாது. நடைமுறையில் இருப்பது சம்பளமற்ற விடுப்பு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பொருளாதார சுமை கருதி பெண்கள் ஏர்லியராக வேலைக்கு போகிறதுங்கிறது நடைமுறையில் இருக்குது. ஸோ அதற்கு மாற்றான கட்டமைப்பு கொடுக்கறது மூலமாக அவங்க வந்து ப்ரெஷர் ஃப்ரீயாக வேலைக்கு போக முடியும். ஸோ இப்போ குழந்தைகளுக்கு என்ன நன்மை அப்படின்னா, எல்லா குழந்தைகளுக்கும் சமமான நியூட்ரிஷன் கிடைக்கும், எல்லா குழந்தைகளுக்கும் சமமான கல்வி கிடைக்கும். சாதி மத வர்க்க பாலின பேதத்தோடு இருக்கக்கூடிய குடும்ப கட்டமைப்புலேருந்து குழந்தைகளை நகர்த்தி ஒரு சமூக கட்டமைப்புக்குள்ளே நம்ம அரசாங்கத்தால் கொண்டு வர முடியும். ஏர்லி சைல்டுஹுட் எஜுகேஷன்லேயே நம்ம ஈக்குவாலிட்டியை, சோசியலிசமை சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து இந்த கட்டமைப்பு பயன்படும். இது மூலமாக அரசுக்கு ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ரீதியில் கூட இதை கொண்டு வரலாம். இது மூலமாக அரசுக்கு ஒரு வருமானம் கிடைக்கிது, பணி செய்யக்கூடிய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, குழந்தைகள் சமூகம் சார்ந்த சிந்தனையோட ஏர்லி சைல்டுஹுட்லேருந்து நம்ம பிரெயின் டெவலப்மெண்ட், நியூட்ரிஷனல் சப்போர்ட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வளர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய சமூக அளவில் இது ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனை க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நன்றி, வணக்கம்.
So that's it for today's video. இந்த Demolish Kitchen அப்படின்ற பரப்புரையோட ஒரு பார்ட்டா ஒரு கேலண்டர் வந்து காட்டாறு வெளியிட்டிருக்காங்க. அந்த கேலண்டர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் கான்டாக்ட் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க அந்த கேலண்டரை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேலண்டர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்லயும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்கும். ஸோ Demolish Kitchenோட கோரிக்கைகளை ஃபுல் ஃபிளெஜ்டா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஜாதி ஒழிப்பு அண்ட் பாலின சமத்துவம் ரிலேட்டடா பல நூல்களை காட்டாறு வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைன்லேயே நீங்க வந்து வாங்கி படிக்கலாம். ஸோ அந்த லிங்க்ஸும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து Demolish Kitchenல இருக்க அடுத்த கோரிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இது ஒரு பிளேலிஸ்டா நம்ம சேனல்ல இருக்கும். ஸோ ஸ்டே டியூன். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, it's Yazh signing off. See you in the next video.